ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும். பல்சுவை செய்திகள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எல்லோரும் தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்துட்ருக்கீங்க, வீடியோஸ்க்கு கமெண்ட் கொடுக்குறீங்க, லைக் கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தவங்களுக்கெல்லாம் மிக்க நன்றி. இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறது ஒரு கதை, ஒரு அழகான கதை. அந்த கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் கொடுத்து இந்த வீடியோவை பாருங்கள். எல்லோரும் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நான் போடுற எல்லா கதைகளும் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்பி தான் போட்டிருக்கேன். ஓகே, நம்ம இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் ஒரு வெட்டுக்கிளி மதிய நேரமாக ஆடி பாடி திரிஞ்சு விளாண்டுக்கிட்டு நடனம் ஆடிட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த நேரம் பார்த்து அங்கிட்டிருந்து ஒரு எறும்பு வருது. அந்த எறும்பு வந்து ஒரு அரிசியை தூக்கிட்டு தான் வீட்டுக்கு போயிட்டுருக்கு. அதை பார்த்த வெட்டுக்கிளி எறும்பிடம் வந்து, நீயும் என் கூட கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடலாமே, ஏன் அரிசியை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்க, வா நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக ஆடி பாடி என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. அதுக்கு அந்த எறும்பு சொல்லுது, இன்னும் கொஞ்ச நாளில் மழைக்காலம் வந்துடும், நான் அதுக்குள்ளே எனக்கு தேவையான உணவுகளை வந்து சேமித்து வச்சுக்கணும். மழைக்காலம் வந்துருச்சுன்னா என்னால் வெளியில் வந்து இரை தேட முடியாது. அதனால் நான் இப்போதே வெயில் காலத்திலே எனக்கு தேவையான உணவுகளை சேர்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்பு சொல்லுது. உடனே அந்த வெட்டுக்கிளி சொல்லுது, சரி ஓகேப்பா, நான்லாம் போய் விளாட போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிட்டே அந்த வெட்டுக்கிளி சிரிச்சுக்கிட்டே இளக்காரமாக சிரிச்சுக்கிட்டே போயிடுது. எறும்பை பார்த்து இளக்காரமாக சிரிச்சுக்கிட்டே போயிடுது. அப்படியே நாட்கள் கடந்துருச்சு. கொஞ்ச நாளில் மழைக்காலமும் வந்துருச்சு. வெட்டுக்கிளிக்கு ரொம்ப பசி, அதால் பசியாக தாங்கவே முடியல. உடனே அன்றைக்கி ஒரு எறும்பை பார்த்தோமே, அந்த எறும்பு வந்து உணவு சேகரிச்சிட்டு இருந்துச்சு, அதோடய வீட்டில் போய் அதுக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அந்த எறும்போட வீட்டுக்கு வெட்டுக்கிளி போகுது. எறும்பே எறும்பே, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் உன்னுடைய உணவு கொஞ்சம் கூட சாப்பிடுன்னு சொல்லி கேட்கும்போது தான் சேகரித்து வச்சுருந்த உணவில் கொஞ்சத்தை எடுத்து அந்த வெட்டுக்கிளிக்கு கொடுக்குது. பாத்தியா வெட்டுக்கிளியே, நம்ம ரெண்டு அன்னைக்கு நான் சோம்பேறித்தனப்படாமல் வெயில் காலத்தில் சேர்த்த உணவு தான் இன்றைக்கி நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் இந்த மழை காலத்தில் உதவுது. அதனால் நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும், எதிர்காலத்தில் பிரகாசமாக இருக்கணும் நம்ம வாழ்க்கை அப்படின்னா நிகழ்காலத்திலேயே அதுக்கு தேவையான வேலைகளை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த எறும்பு வந்து வெட்டுக்கிளிக்கு உணர்த்துது. இதில் என்ன தெரியுதுன்னா, எதிர்காலத்தில் நம்ம வந்து சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இப்போயிலேருந்தே அதற்கான வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்மளை நம்ம தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்றது தான் இந்த கதையோட மைய கருத்து.
இது இல்லாமல் வேறு ஏதாவது கருத்து உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சேனலை பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் நன்றி. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you.